இன்னும் ஒரு 4-5 மாதம் தானே, பொறுத்திருந்து பாருங்கள் என் ஆட்டம் எப்படி இருக்குன்னு. நான் திரும்ப சொல்கிறது தான், சிவன் ஆட்டத்தை பார்த்துருப்பீங்க, சீமான் ஆட்டத்தை பார்ப்பீங்க இந்த தேர்தலில்.
இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள பிரதான அரசியல் கட்சிகள் அனைத்தும் தீவிர முனைப்பு காட்டி வருகின்றன. வலிமையாக உள்ள ஆளும் திமுகவை பொறுத்தவரை கடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அதே கூட்டணி கட்சிகளுடன் தேர்தலை எதிர்கொள்ள உள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக உறுதியாகிவிட்ட நிலையில் இதில் மேலும் சில கட்சிகள் இணையவும் வாய்ப்புள்ளது. அதேபோல புதிய கட்சியை தொடங்கி விறுவிறுப்பை கூட்டியுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயும் தனித்து போட்டியிடும் நிர்பந்தம் உருவாகியுள்ளது. இந்நிலையில் பிரதான எதிர்க்கட்சிகளாக உள்ள திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளே தேர்தலில் தனித்து போட்டியிடாத நிலையில் சட்டமன்றம், உள்ளாட்சி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. 2010இல் சீமான் தொடங்கிய இந்த கட்சி தமிழ் தேசியம், சமூக நீதி, பெண்களுக்கு சம உரிமை, சாதி மத பாகுபாடு இல்லாத அரசியல் என பல கொள்கைகளை முன்னிறுத்தி மக்கள் மத்தியில் தனி அடையாளத்தை உருவாக்கியுள்ளது. நாம் தமிழர் கட்சி 2016இலிருந்து தேர்தல்களில் போட்டியிடத் தொடங்கி ஒவ்வொரு முறையும் தனித்து நின்று மக்களை மட்டுமே நம்பி களத்தில் இறங்கியுள்ளது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 8.2% வாக்கு வங்கியை பெற்று மாநில கட்சி அங்கீகாரத்தை பெற்றதும் இந்த கட்சியின் ஒரு மிகப்பெரிய மைல்கல். ஆனால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாமல் இருப்பதற்கு கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்பதுதான் காரணம் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் சீமான் தனித்து போட்டியிடுவாரா அல்லது கூட்டணி அமைத்து போட்டியிடப் போகிறாரா என்ற எதிர்பார்ப்பு அதிகம் எழுந்துள்ளது. ஒரு பக்கம் பாமகவின் சித்திரை நிலவு மாநாட்டிற்கு அழைப்பு வந்தால் மேடையேறி பேசுவேன் என சீமான் கூறுவதும், இன்னொரு பக்கம் பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையுடன் மேடையை பகிர்ந்து கொள்வதும் கூட்டணி கணக்குகளுக்கான காரணங்களாக பொதுவெளியில் பேசப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சீமான் ரகசியமாக சந்தித்ததாக தகவல் வெளியானது. ஆனால் இதனை சீமான் திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். அதேபோல அண்ணாமலை, சீமான், அமர் பிரசாத் ரெட்டி உள்ளிட்டோர் ஒரு அறையில் இருப்பது போன்ற புகைப்படம் வெளியானது. இதனால் சீமான் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய வாய்ப்புள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கூறி வந்தனர். பாஜகவின் புதிய மாநில தலைவராக பொறுப்பேற்றுள்ள நயினார் நாகேந்திரன் சீமானின் நாம் தமிழர் கட்சியும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு வரவேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார்.
இதையெல்லாம் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக புது ரூட்டை போட்டு வருகிறதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அதே சமயம் வரும் சட்டமன்ற தேர்தலிலும் தனித்து போட்டி என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ள சீமான் ஒவ்வொரு தொகுதிக்காக வேட்பாளர்களையும் அறிவித்து வருகிறார். இந்த நிலையில் கடலூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சீமான், எங்களை நம்பி வாக்களித்த மக்களால் அங்கீகாரம் கிடைத்துள்ளதாகவும் அதே வேகத்தோடும் புதிய வியூகத்தோடும் 2026 தேர்தலில் களமிறங்குவோம் என்று கூறியிருப்பது தொண்டர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதிதாக பஞ்ச் டயலாக் அடித்து வீராப்பாக பேசியுள்ள சீமான், சிவனின் ஆட்டத்தை பார்த்த நீங்கள் இன்னும் 4 மாதத்தில் சீமானின் ஆட்டத்தை பார்ப்பீர்கள் என்று கூறியது மட்டுமின்றி, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுபவர்களை வேறு கட்சிக்கு செல்வதற்கு பதிலாக விஜய் கட்சிக்கு செல்லுமாறு கூறியுள்ளதும் அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது.
எங்கள்கிட்ட பணம் இல்லை, ஊடகங்கள் ஆதரவு இல்லை. இப்போ பேசுகிறீங்க, இப்போ என்கிட்ட தேர்தல் நேரத்தில் என்னை எடுத்து கூட போட மாட்டீங்க, என் கட்சி போட்டியிடுதுன்னு கூட சொல்ல மாட்டீங்க, மற்றும் பலர்லேயே வைப்பீங்க, மற்றும் பலர் மற்றவை அப்படின்னு. அது தெரிஞ்சிருச்சு. அதனால் எங்களுக்கு நாங்களே ஊடகமாக மாறுவோம். பணம் இல்லை, வாக்கு கொடுத்து வாக்குக்கு காசு கொடுத்து நாங்கள் இவ்வளோ வாக்கை பெற்றதில்லை. அது எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை தந்திருக்கு. அதில் இன்னும் ஒரு 4-5 மாதம் தானே, பொறுத்திருந்து பாருங்கள் என் ஆட்டம் எப்படி இருக்குன்னு. நான் திரும்ப சொல்கிறது தான், சிவன் ஆட்டத்தை பார்த்துருப்பீங்க, சீமான் ஆட்டத்தை பார்ப்பீங்க இந்த தேர்தலில்.
தொடர் தோல்விகளை தாண்டி 5வது முறை தனித்து போட்டியிட உள்ளதாக கூறும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், 2026 தேர்தலில் 234 தொகுதிகளிலும் 117 பெண்கள், 117 ஆண்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும் எனவும், 134 தொகுதிகளில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறும் துணிச்சலான அணுகுமுறை தமிழ்நாடு அரசியலில் ஒரு புது அத்தியாயத்தை எழுதுமா? சீமான் ஆட்டம் உண்மையிலேயே மக்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்துமா? மக்கள் தீர்ப்பு என்ன என்பதை போக போக பார்க்கலாம்.